ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சின்ன குழந்தைங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய, அதே நேரம் நம்ம ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி carrothalwa தாங்க நம்ம செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரட் வந்து நம்ம தோல் சீவிடலாம். நான் வந்து ஒரு 5 பீஸ் கேரட் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 400 கிராம் இருக்கும். தோல் சீவிட்டு கழுவிக்கோங்க. இப்போ கழுவுனதுக்கப்புறம் நம்ம எல்லா கேரட்டையும் நம்ம துருவி எடுத்துடலாம். இப்போ கேரட் எல்லாமே நம்ம துருவி எடுத்தாச்சு. இப்போ அல்வா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம தனித்தனியாகவே வறுத்துக்கலாம். இப்போ முந்திரியை வறுத்தாச்சு, ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம திராட்சையை சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு திராட்சை வறுக்கும்போது நல்லா புசு புசு நமக்கு உப்பி வரும். இப்போ திராட்சையை வறுத்தாச்சு, அதே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கேரட்டை வதக்கிட்டோம். நல்லா நெய்யிலே கொஞ்சம் சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு தேவையான பால் நம்ம சேர்க்க போகிறோம். மொத்தத்துக்கு இந்த கேரட் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்கும். இதுக்கு 2.5 கப் அளவுக்கு நம்ம பால் சேர்ப்போம். இந்த பால் வந்து சுண்டி சுண்டி வேகும்போது தான் கேரட்டில் இருக்கிற ஸ்மெல்லும் போயிடும், பாலில் இருக்கிற ஸ்மெல்லும் போயிடும். நீங்கள் நல்லா திக்கான பாலை சேர்த்துக்கோங்க. திக்கான பால் சேர்க்கும்போது நமக்கு மில்க் மேட் தேவைப்படாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஓரத்தில் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த பால் எல்லாம் வற்றி கேரட் வெந்து வரணும். நம்ம மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஓரத்துலலாம் ஆடை படிஞ்சு படிஞ்சு வரும், நெய் திரண்டு வரும். நம்ம அதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். இந்த பால் ஃபுல்லாகவே வற்றட்டும். இப்போ நம்ம நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா வேக வச்சுட்டோம் பாருங்கள். பால் எல்லாமே வற்றிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட் நல்லா எடுத்து கொடுக்கும் இல்லையா, லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை நம்ம சேர்க்க போகிறோம். ஏற்கனவே கேரட்டு இனிப்பாக இருக்கும், பால் திக்கானதுனால நல்லா இனிப்பாக இருக்கும். அதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு அதுக்கு மேலே நல்லா ஸ்வீட்டாக வரணும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டோம். நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா வெந்து வரணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி இந்த கேரட் கூட நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சர்க்கரை ஒட்டாத அளவுக்கு நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் திக்காகி நமக்கு அந்த அல்வா ஸ்மெல்லு வரணும். அந்த பால், இந்த சர்க்கரை, இந்த கேரட்டெல்லாம் திக்காகி சேர்ந்து வரும்போது ஒரு ஸ்மெல் வரும் பார்த்திங்களா? நல்லா அந்த அளவு வர்ற அளவுக்கு நம்ம பெரட்டி பெரட்டி விடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பு சிம்லேயே வச்சு அப்படியே வைங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். அல்வா வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே திக்காக வேணாம், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இதில் சேர்த்துட்டோம்னா கேரட் அல்வா ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸியான அல்வா ரெசிபி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட் அல்வா தான். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப சுலபம். நான் வந்து பாதாம் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு அழகுக்காக மேலே சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான சிம்பிளாக செய்யக்கூடிய கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.